வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மார்ச் மாதத்திற்கான பலன்கள். துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ராசியை கொடுக்கக்கூடியவர், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் யார்? சனி. நல்லா இருக்கார் அஞ்சில், எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் சனியோடு சேர்ந்து எட்டாம் தேதியிலேருந்து சனியோடு சேருகிறார். அதுவும் ரொம்ப நல்லது. நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ரொம்ப நல்லது. நிறைய ஒரு அர்ஜி இருக்கும், வண்டி வாகனங்கள் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணுன்ற எண்ணங்கள்லாம் அதிகமாக ஏற்படுற காலம் அது. ஏன்னா நாலில் சுக்கிரன். அது மாதிரி ஏதாவது வாங்கணும்னு நினச்சா தாராளமாக செய்யுங்க. அதே போல் காதல் திருமணங்களாகட்டும், இல்லைன்னா நீண்ட இடைவேளைக்கு பிறகு கல்யாணம் செட் ஆகலை, இப்போ செட் ஆகும். நன்மைகளெல்லாம் அந்த மாதிரி மனதுக்கு சந்தோஷம். ஒன்று அஃபிஷியல் மேட்டர்ஸாக இருக்கலாம், பர்சனல் மேட்டர்ஸாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் என்னாகும், செவ்வாய் சனி சுக்கிரன் சேர்ந்து ஒன்றா உக்காந்துருப்பாங்க. இந்த சேர்க்கை ஒரு விதத்தில் ஐந்தாம் இடம்னா என்ன அர்த்தம்? உங்கள் நீங்கள் கொஞ்சம் வயசானவராக இருந்தால் உங்கள் புத்தர்களை பற்றி சொல்கிறது. அப்போ புத்தர்களுடைய ஒரு கவனம் தேவை. புத்தர்கள் மேல் ஒழுங்காக இருக்கானா, நம்மளுக்கு தெரியாமல் சில பேர் ரொம்ப சந்தோஷப்படுவான். சார் என் என் பையன் பன்னெண்டு வயசில் சார் கால் கூட எட்டாவது சார், எம்பி நின்று ஆக்சிலேட்டர் மிதிச்சு கார் ஓட்டுவான் சார், காரு அவன் எல்லாம் போய் சேர்ந்துருவான், ஜாகிரதை, don't do that. பசங்களோட பசங்களோட இது. அதே மாதிரி பைக் வாங்கி கொடுத்துருவீங்க. நல்ல பவர்ஃபுல் பைக்கை வாங்கினா அவன் இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுவான், இல்லை ஒத்த வீலில் ஓட்டுவான். இதெல்லாம் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. காலேஜ் போகிறான், சும்மாவாக போகிறான், அங்கே ரயில்வே ஸ்டேஷனில் தகராறு, பஸ் ஸ்டாண்டில் தகராறு. ஸோ இதெல்லாம் வளர்ப்பு. இதில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துங்கள். ஏன்னா அவன் அறியாத வயசு, அவனுக்கு த்ரில்லு. அவன் நாலு சினிமா பார்க்குறான், அதில் த்ரில்லாயிடுறான். ஆனால் அது அவனுடைய வாழ்க்கையை பாதிக்கும் என்பதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் கவனம் செலுத்துங்க. குழந்தைகள் விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள். மற்றபடி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சனி செவ்வாய் சேர்க்கை சில நேரங்களில் மன போராட்டத்தை கொடுக்கும். மனப்போராட்டம் எதனால் வரும்னா, சில பிடிக்காத விஷயங்கள் நடக்கும், அதனால் மன போராட்டம் வரும். அப்போ மனசை அமைதிப்படுத்த வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம். ஸோ இதில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இந்த ஒரு காலகட்டம் உயர்வை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அசால்ட்டாக இருக்காதீங்க, கொஞ்சம் கவனம் செலுத்துங்க படிப்பில்.
நான் ப்ரில்லியன்ட், ரைட், நீ ப்ரில்லியன்ட்டு தான். சில நேரங்களில் ஓவர் கான்ஃபிடென்ஸை கூட நம்மளை கெடுத்து விட்றோம். ஸோ கவனமாக இரு, அவ்வளோதான். நல்லபடியாக பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. தப்புன்னு எதுவும் இல்லை, எல்லாம் சாதகமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது மட்டும் ரொம்ப அவசியம். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi ஒன், ஒன்றுன்னா ஓஎன்இ போடக்கூடாது, srirangam ravi ஒன்றா number. So srirangamravi one at Gmail dot com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் பத இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே டெலி இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.